ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஆருத்ரா அபிஷேகம், நாளை புதன்கிழமை ஆருத்ரா தரிசனம். மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரம் மிக உயர்வானது. திருவாதிரை விரதம் தீர்க்க சுமங்கலி வரம் தரும் விரதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த திருவாதிரையும் முழு நிலவும் இணைந்திருக்கும் இந்த நன்னாளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அத்துடன் இந்த நன்னாளில் இந்த திருவாதிர விரத மகிமை கேட்பது மகா பாக்கியம். சர்வ மங்களத்தை தரவல்லது. பாபங்கள் நீங்கும், அறிவும் ஆற்றலும் கூடும். இன்றைய நடராஜ தரிசனம் தொழில் போட்டிகளில் வெற்றியை உண்டாக்கும், முக்தியை தரவல்லது. இப்படி பல நற்பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. இத்துடன் நாம் இந்த தினத்தில் ஸ்ரீ பதஞ்சலி முனிவர் இயற்றிய மிக அபூர்வமான அற்புதமான ஒரு ஸ்தோத்திரம் ஸ்ரீ சரண ஸ்ருங்கரகித நடராஜ ஸ்தோத்திரமும் இந்த நன்னாளில் நாம் பாராயணம் செய்யலாம். முதலில் விரத மகிமை பார்க்கலாம். திருவாதிரை விரதம் என்பது மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தோடு வரக்கூடிய பௌர்ணமியில் நாம் கடைபிடிக்கப்படும் ஒரு வழிபாடு. மார்கழி மாதம் தட்சிணாயனத்தின் கடைசி மாதம். தேவர்களுக்கு இது அதிகாலை பொழுது. இந்த காலத்தை தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வர். இந்த வேளையில் தில்லையில் குடிகொண்டு அருள் புரியும் எம்பெருமான் ஆடல்வல்லான் நடராஜரை காண தேவர்கள் கூடுவதாக ஐதீகம். மார்கழி மாத திருவாதிரை நாளிலேயேதான் நடராஜ பெருமான் பதஞ்சலி முனிவருக்கும் வியாகிரபாத முனிவருக்கும் காட்சி தந்து நடனம் ஆடி காண்பித்தார். அது மட்டுமின்றி இதே நாளில்தான் மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை நிறைவுற்று அவர் ஈசனை தரிசித்தார். இதே நாளில்தான் ஈசன் தேவலோக பசுவான காமதேனுவுக்கும் தரிசனம் தந்து அக்ஷயம் அருள் புரிந்ததாக ஐதீகம். இந்த நாளில்தான் பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்து அவரை மணக்க சிவபெருமான் சம்மதம் கூறிய நாளாக கருதி இன்றும் கன்னி பெண்கள் தங்களுக்கும் நல்ல கணவன் கிடைக்க வேண்டி இந்த விரதத்தை கடைபிடிக்கின்றனர். திருவாதிர விரத மகிமை. ஒரு சமயம் பாற்கடலில் திருமால் ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டிருந்த போது திடீரென்று இறைவனின் பாரம் அதிகமானது. அதை உணர்ந்த ஆதிசேஷன், பகவான் நாராயணா, திடீர்னு உங்களுடைய உடல் பாரம் அதிகமாறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு நாராயணனும், ஆதிசேஷா, நான் ஈசனுடைய திருத்தாண்டவ அழகை நினைத்து பார்த்தேன். அந்த பூரிப்பின் காரணமாக தான் என்னுடைய உடல் பாரம் அதிகமாச்சு அப்படின்னு சொல்லி அந்த அழகை அவர்கிட்ட வர்ணிக்கிறார். அதை கேட்டு மகிழ்ந்த ஆதிசேஷன், கேட்கும் போதே எனக்கு இவ்வளோ பேரானந்தமாக இருக்கே, அந்த அழகை நான் நேர்ல ஒரு தடவை காண விரும்புகிறேன், அதற்கான மார்க்கத்தை வழிய சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு கிட்டக்க வேண்டி கேட்கிறார் ஆதிசேஷன். அதற்கு விஷ்ணு சொல்றார், ஆதிசேஷா, நீ பூலோகத்துக்கு போய் தில்லையில தவம் புரிந்தால் உன்னுடைய எண்ணம் ஈடேறும் அப்படின்னு சொல்றார். அதுபடி ஆதிசேஷனும் பூலோகத்துல ஒரு ரிஷி தம்பதியருக்கு மகனாக பிறந்து வளர்ந்து உரிய பருவத்தில் தில்லையில் தவம் இயற்ற தொடங்கினார். அவரோடு வியாக்கிரபாதர் என்ற புலிக்கால் முனிவரும் இறைவனின் திருத்தாண்டவ தரிசனம் வேண்டி சேர்ந்து தவம் செய்தார். இருவருக்கும் அருள் புரிய எண்ணினார் ஈசன். ஒரு மார்கழி திருவாதிரை நன்னாளில் அவர்களுக்கு தரிசனம் அளித்து தாண்டவமாடி மகிழ்ந்து அவர்களையும் மகிழச் செய்தார். அப்போது அவர்கள் இறைவனை வேண்டிக் கொண்டதன் பேரில் மார்கழி திருவாதிரை நன்னாளில் விரதமிருந்து பூஜித்து வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் வழங்குவேன் அப்படின்னு அவர்களுக்கு அருளாசி வழங்கினார். இது சார்ந்த இன்னொரு வரலாறு புராண கதையும் இருக்கு. தாருகா வனத்து முனிவர்கள் அதீத தவ வலிமை பெற்ற ஆணவத்தால சிவபெருமானை நிந்தித்து ஒரு பெரு வேள்வி நடத்தினர். அந்த வேள்வியை தடுக்க வேண்டினார் சிவபெருமான். அதனால் பிக்ஷாடனர் வேடமேற்று பிக்ஷை எடுக்க முனிவர்களுடைய இல்லங்களுக்கு போனார். முனி பத்னிகள் தம்மை மறந்து பிக்ஷாடனராகிய சிவபெருமானின் பின்னேயே செல்லலாயினர். அதனால் இல்லங்களிலிருந்து யாகம் நடத்த தேவையான பொருட்கள் எல்லாம் கிடைக்க பெறாமல் யாகம் நின்று போயிடுறது. அதனால ஈசன் மேல் கோபமுற்று வெகுண்டார்கள் முனிவர்கள். வேள்வி தீயில் மத யானை, புலி, சர்ப்பங்கள், உடுக்கை, மான், தீப்பிழம்பு, முயலகன் இதையெல்லாம் தோற்றுவித்து சிவபெருமான் மேல ஏவினார்கள். சிவபெருமான் மத யானையின் தோலை உரித்து அதை வதம் செய்தார். பிக்ஷாடனர் வேடத்தில் ஆடையற்று இருந்தவர் முனிவர்கள் ஏவிய புலியை கொன்று அதன் தோலை ஆடையாக அணிந்தார். மான், மழு, சர்ப்பங்கள் இவற்றையெல்லாம் தானே அணிகலன்களாக தரித்து கொண்டு முயலகன் மீது வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி நடனமாடி முனிவர்களுக்கு உலக இயக்கமும் இயக்கப்படும் பொருட்களும் தானே என்பதையும் அவனன்றி ஓரணுவும் அசையாது என்ற உண்மையையும் உணர்த்தி காட்சியளித்தார். இதுவே ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லப்படுறது. திருவாதிரை அன்று களி படைக்கப்படும். அந்த வழக்கம் வந்ததுக்கு உண்டான புராண கதையும் தெரிந்து கொள்ளலாம். திருவாதிரைக்கு ஒருவாய் களி என்பது பழமொழி. எனவேதான் மார்கழி திருவாதிரை என்று விரதம் உள்ள பக்தர்கள் இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து அதை உண்டு மகிழ்கின்றனர். மார்கழி திருவாதிரை விரதம் இருப்பவர்கள் களி செய்து நிவேதனம் செய்யும் வரை வெறும் வயிற்றுடன் தியானிப்பதோடு சிவாலயம் சென்று நடராஜரை தரிசனம் செய்து வருவது சிறப்பு என்கின்றன புராணங்கள். இது மோட்சத்தை தரவல்லது, அனைத்து பாபங்களையும் அழிக்க வல்லது, பல மடங்கு புண்ணிய பலனை தரவல்லது அப்படின்னு சொல்லப்படுறது. இதற்கு பின் உள்ள புராணம், சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள ஒரு ஊர்ல சேந்தனார்னு ஒருவர், அவர் விறகு வெட்டி வாழ்ந்துன்னு வர்றார். அவர் சிறந்த சிவபக்தர். தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவளித்து பின் தான் தான் உணவருந்த வேண்டும்னு வைத்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அதிகமாக மழை பெய்தது. அதனால் விறகுகள்லாம் ஈரமாயிடுறது. அதனால அன்று அவர்னால விறகு விற்க முடியல. அதனால அரிசி வாங்குறதுக்கும் அவர்கிட்ட காசு இல்லை. அன்று வெறும் கேழ்வரகுல களி செய்து சிவனடியாரை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கார். ஆனா யாருமே மழையினால வரவே இல்லை. அடியாருக்கு அமுது படைக்காமல் மனம் வருந்தினார் சேந்தனார். சிவனடியாரை தேடி வீதிகள்லாம் அலைந்தார். மனம் நொந்த சேந்தனாரின் பக்தியை உலகத்திற்கு உணர்த்த விரும்பினார் நடராஜ பெருமான். அதனால தானே ஒரு சிவனடியார் வேடத்தில் சேந்தனாரது இல்லம் சென்றடைந்தார். சேந்தனார் அகமகிழ்ந்தார். களியை சிவனடியாருக்கு கொடுத்தார். சிவனடியாரும் அந்த களியை மிக விருப்பத்துடன் ஆர்வத்துடன் உண்டு. அது மட்டும் இல்லாம மிச்சம் இருந்த எஞ்சி இருந்த களியையும் தன்னுடைய அடுத்த வேளை உணவுக்காக தரும்படி கேட்டு வாங்கி கொண்டு போனார். மறுநாள் காலையில் வழக்கம் போல தில்லைவாழ் அந்தணர்கள்லாம் அந்த சிதம்பரம் கோவில் கருவறையை திறக்கிறா. என்ன அதிசயம், அந்த நடராஜ பெருமானை சுத்தி எங்க பார்த்தாலும் களி சிதறிருக்கு. உடனே அரசருக்கு இதை அறிவித்தார்கள். அரசன் அன்று இரவு தான் கண்ட கனவை நினைச்சு பார்க்கிறார். கனவுல நடராஜ பெருமான் தான் களி உண்ண சென்றதை அவரது கனவுல தெரிவித்திருந்தார். அதன்படி சேந்தனாரை கண்டுபிடிக்கும்படி அமைச்சருக்கு ஆணையிட்டார் அரசர். எங்கு தேடியும் சேந்தனாரை அரசர்னால கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவரோ அன்று சிதம்பரத்துல நடந்துட்டு இருந்தது அந்த நடராஜ பெருமானோட தேர் திருவிழாவுக்கு போயிருந்தார். தேடுதல் ஒரு பக்கம் இருக்க, தேர் திருவிழாவில் எம்பெருமானை தேரில் அமர்த்தினார்கள். பின் அரசர் உட்பட எல்லோரும் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மழை காரணமாக சேற்றில் தேர் அழுந்தி சிறிதும் அசையாது ஒரு இடத்திலேயே நின்றது. அரசர் மிகவும் மனம் வருந்தினார். அப்போ சேந்தனாரின் பக்தியை உலகுக்கு அறிவிக்க இறைவன் நினைத்தார். அதனால் அசரீரியாக சேந்தா நீ பல்லாண்டு பாடு அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரி கேட்டது. சேந்தனாரோ ஒன்றுமறியாத நான் எப்படி பாடுவேன்னு சொல்லி நடராஜ பெருமான துதித்தார். எம்பெருமானும் அவருக்கு பாடல் பாடும் திறனை அருள் புரிந்தார். சேந்தனார் இறைவனது அருளால் மன்னுக தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல என்று தொடங்கி பல்லாண்டு கூறுதுமே என்று முடித்து 13 பாடல்கள் இறைவனை வாழ்த்தி பாடினார். உடனே தேர் நகர்ந்தது. சேந்தனாரின் பக்தியை மெச்சி இறைவன் நடத்திய திருவிளையாடலை உணர்ந்த அரசரும் அந்தணர்களும் சிவனடியார்கள் எல்லாரும் சேந்தனாருடைய காலில் போய் விழுந்து வணங்கினார்கள். அரசர் தாம் கண்ட கனவை சேந்தனாரிடம் தெரிவித்தார். சேந்தனாரும் அவரது வீட்டிற்கு களியுண்ண அந்த நடராஜ பெருமானே வந்தார் அப்படின்றத அறிந்து மனமுருகி போறார். அன்றைய தினம் திருவாதிரை நன்னாள். இன்றும் அதற்காக ஆதிரை நாளில் நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுவதாக சொல்லப்படுறது. இந்த மார்கழி திருவாதிரை நன்னாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி திருநீறு பூசி சிவநாமம் ஜபித்து சிவாலயம் சென்று நடராஜரையும் சிவகாமி அம்மனையும் தரிசிக்க வேண்டும். காலையில் நடக்கும் தாண்டவ தீபாராதனையும் காண வேண்டும். சுவாமிக்கு களி படைத்து அனைவருக்கும் வழங்கி அன்று சிவபுராணம், தேவாரம், திருவாசகத்தை பக்தியுடன் படிக்க பல ஜென்ம பாபங்கள் நீங்கும். வாழ்வுக்கு பின் கைலாயத்தில் வாழ்வும் பேரும் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. பஞ்சபூதங்களில் ஆகாயத்தலமான சிதம்பரத்தில் நடராஜனாடும் ஆனந்த தாண்டவத்தை தொடர்ந்து தரிசிப்பவர்கள் எளிதில் முக்தி நிலையை அடைவார்கள் என்பது ஐதீகம். இந்த நன்னாள்ல ஸ்ரீ பதஞ்சலி முனிவர் ஆடல் வல்லான் மேல் இயற்றிய ஒரு அபூர்வமான அற்புதமான பாடல் ஸ்ரீ சரண ஸ்ருங்கரகித நடராஜ ஸ்தோத்திரம் பார்க்கலாம். இது நடேச மகிமா என்றும் நடேச அஷ்டகம் அப்படின்னும் அழைக்கப்படுறது. ஆடவல்ல பெருமானாகிய ஸ்ரீமத் நடராஜமூர்த்தி திருநடனம் செய்யும் இடத்தில் நந்தி, பிருங்கி என்ற தேவாம்சம் உடையவர்களும் வியாக்கிரபாதர், பதஞ்சலி மாமுனிவர்களும் இருப்பதாக ஐதீகம். நந்தி தேவருக்கு 2 கொம்புகள், 4 கால்கள், பிருங்கி முனிவருக்கு 3 கால்கள், வியாக்கிரபாதருக்கு நகங்கள் கூட கால்கள் போலவே தான் இருக்கும். ஆனால் ஆதிசேஷனின் அம்சமான பதஞ்சலிக்கு கால்கள் எங்கே, கொம்புகள் எங்கே? ஆக மூவரும் பதஞ்சலியை கொஞ்சம் கேலி செய்தார்கள். அதை கேட்ட பதஞ்சலி முனிவரோ, எனக்கு காதும் கண்ணும் ஒன்றே, அதனால இறைவன் ஆடுவதை பார்க்கிற போதே அவனது திருவடிகளின் தாள லயத்தையும் நான் உணர்கிறேன், அதற்கு ஏற்றாற் போல கொம்பும் காலும் இல்லாத ஒரு ஸ்தோத்திரம் ஒன்று செய்கிறேன் அப்படின்னு ஒரு அழகான ஒரு ஸ்தோத்திரம் பாடினாராம். இத மகாபெரிவா அடிக்கடி தன் பக்தர்கள்ட்ட சொல்லுவாளாமா. அது போலவே கால் போடும் ஆ என்ற தீர்க்கமான எழுத்துக்களும் கொம்பு போடுகிற ஏ ஓ என்ற உயிர் சார்ந்த எழுத்துக்களும் இல்லாமல் பதஞ்சலி முனிவர் இந்த ஸ்தோத்திரத்தை படைத்திருக்கிறார். நாம இந்த நன்னாள்ல அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம்.
ஸ்ரீ பதஞ்சலி கிருத நடராஜ ஸ்தோத்திரம். சதஞ்சித முதஞ்சித நிகுஞ்சித பதம் ஜல ஜலம் ஜலித மஞ்சுகடகம் பதஞ்சலி திருகஞ்சன மனஞ்சன மச்சஞ்சல பதம் ஜனன பஞ்சனகரம் கதம்பருச்சிமம்பரவசம் பரமமம்புத கதம்ப கவிடம்ப ககலம் சிதம்புதி மணிம்புத ஹிருதம்புஜ ரவிம் பரசிதம்பரநடம் ஹிருதி பஜ ஹரம் திரிபுரபஞ்சனமனந்தகிருதகங்கணமகண்டதயமந்தரஹிதம் விரிஞ்சி சுரசம்ஹதி புரந்தர விசிஞ்சித பதம் தருணச்சந்திரமகுடம் பரம் பத விகண்டிதயமம்பசிதமண்டிததனும் மதனவஞ்சன பரம் சிரந்தனமமும் பிரணவசஞ்சித நிதிம் பரசிதம்பரநடம் ஹிருதி பஜ அவந்தமகிலம் ஜகதபங்ககுணதுங்கமமதம் திருதவிதும் சுரசரித தரங்கநிகுரும்பதிருதிலம்படஜடம் சமணடம்ப சுகரம் பவஹரம் சிவம் தச திகந்தர விஜృంభిதகரம் கரளசன்ருகசிசும் பசுபதிம் ஹரம் சசிதனஞ்சய பதங்கநயனம் பரசிதம்பரநடம் ஹிருதி பஜ अनन्तनवरत्नविलसत्कटककिङ्किनि जलं जलजलं जलरवम् मुकुन्दविधिहस्तगतमद्दललयध्वनिधिमिद्धिमितनर्तनपदम् शकुन्तरतबर्हिरतनन्दिमुखभृङ्गिरिटिसङ्गनिकटम् सनन्दसनकप्रमुखवन्दितपदं परचिदम्बरनटं हृदि भज। अनन्तमहसं त्रिदशवन्द्यचरणं मुनिहृदन्तरवसन्तममलम् कबन्धवियदिन्द्ववनिगन्धवहवह्निमकबन्धुरविभञ्जुवपुषम् अनन्तविभवं त्रिजगन्तरमणिं त्रिनयनं त्रिपुरखण्डनपरम् सनन्दमुनिवन्दितपदं सकरुणं परचिदम्बरनटं हृदि भज। अचिन्त्यमलिवृन्दरुचिबन्धुरगलं कुरितकुन्दनिकुरुम्बधवलम् मुकुन्दसुरवृन्दबलहन्तृकृतवन्दनलसन्तमहिकुण्डलधरम् अकम्पमनुकम्पितरतिं सुजनमङ्गलनिधिं गजहरं पशुपतिम् धनञ्जयनुतं प्रणतरञ्जनपरं परचिदम्बरनटं हृदि भज। परं सुरवरं पुरहरं पशुपतिं जनितदन्तिमुखषण्मुखममुं मृडं कनकपिङ्गलजटं सनकपङ्कजरविं सुमनसं हिमरुचिम् असङ्गमनसं जलधिजन्मकरलं कवलयन्तमतुलं गुणनिधिं सनन्दवरदं शमितमिन्दुवदनं परचिदम्बरनटं हृदि भज। अजं क्षितिरतं भुजगपुङ्गवगुणं कनकशृङ्गिधनुषं करलसत् कुरङ्गप्रतुटङ्गपरशुं रुचिरकुङ्कुमरुचिं डमरुकं च ददतमम् मुकुन्दविशिखं नमदवन्द्यफलदं निगमवृन्दतुरगं निरुपमम् सचण्डिकममुं झटिति संहृतपुरं परचिदम्बरनटं हृदि भज। अनङ्गपरिपन्थिनमजं क्षितिधुरन्धरमलं करुणयन्तमखिलम् ज्वलन्तमनलं ददतमन्तकरिपुं सततमिन्द्रसुरवन्दितपदम् उदञ्चदरविन्दकुलबन्धुशतबिम्बरुचिसंहति सुगन्तिवपुषम् पतञ्जलिनुतं प्रणवपञ्चरशुकं परचिदम्बरनटं हृदि भज।
इति स्तवममुम्बुजगपुङ्गवकृतं प्रतिदिनं पठति यः कृतमुखः सदः प्रभुपदद्वितयदर्शनपदं सुललितं चरणशृङ्गरहितं सरः प्रभव सम्भव हरित्पति हरिप्रमुखदिव्यनुतशङ्करपदम् स गच्छति परं न तु जनुर्जलनिधिं परमदुःखजनकं दुरितदम्। इति श्रीपतञ्जलिमुनिप्रणीतं चरणशृङ्गरहित नटराजस्तोत्रं सम्पूर्णम्। श्रीगुरुभ्यो नमः।
பதஞ்சலி முனிவர் இயற்றி ஆடவல்லானான நடராஜ பெருமான் அதற்கு திருநட்டனம் புரிந்த இந்த சம்பு நடனம் என்னும் நடராஜ ஸ்தோத்திரம் ஒரு முறை சொன்னாலோ அல்லது கேட்டாலே சிலிர்க்க வைக்கும் அற்புத சக்தி கொண்டது. இந்த நன்னாளில் நடராஜ பெருமானை வணங்கி இந்த சக்தி மிக்க பாடலை சொல்லி பலன் பெற்றிடுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.